ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். சிவஜோதி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். 45 நாளைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த 45 நாளுக்கு அந்த செவ்வாய் பலன் பார்த்தீங்கன்னா உச்சமாக போகிறார் மகர ராசியில். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உச்ச பலனை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிகள் அதிக பலனை அடைய போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் முதல்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்ம அந்த செவ்வாய் பலன் முக்கியத்துவம் கொடுக்குறோங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு சீருடை போட்டு வேலை பார்க்கணும், அதாவது காக்கி ட்ரெஸ் போட்டு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் பலமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா போலீஸாக இருக்கவங்க, மிலிட்ரி இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கவங்க, பல் டாக்டராக இருக்கவங்க, விளையாட்டுத்துறையில் வீர வீராங்கனையாக பேர் வாங்குறவங்க, சாகசங்கள் செய்கிறவங்க, சிறந்த மாடுபிடி வீரர்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுலாம் அதிகமாக மாடுபிடி வீரர் கட்டுறாங்கன்னா அவங்களாம் செவ்வாய் வந்து அதிக பலத்தோடு இருப்பாங்க. அதில் வந்து காயம் படுறவங்களாம் அந்த கிரகத்தோட வேறு சேர்க்கை இருக்கும், ஆனால் செவ்வாய் பலமாக இருக்கும். சரிங்களா? அது வேறு கிரக சேர்க்கைங்கிறது வேறு. ஆனால் செவ்வாய் பலமாக இருந்தால் தான் நம்ம அந்த மாடுபிடியே போய் மாடையை பிடிக்க முடியும், எல்லாரும் பிடிச்ச முடியாது. சரிங்களா? அதே போல் இந்த விளையாட்டுத்துறையில் வந்து ஜொலிக்கிறாங்க பார்த்தீங்களா, வீரர் வீராங்கனை ஃபஸ்ட்டு முதலிடம் வர்றவங்களாம் அந்த செவ்வாய் பலமாக இருக்கவங்க தான் வருவாங்க. அது தனித்திறமைகள், சில தனித்திறமைகள் வந்து வெளிக்கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஏன்னா உடல் கட்டுமான உடலை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த கிரகம் தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அதே கொஞ்சம் அசுப கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னு பார்த்தீங்களாவே அந்த ரவுடிசம் இந்த மாதிரி திருடுறது இந்த மாதிரியும் போயிடுவாங்க. அப்போ ரெண்டுக்கும் செவ்வாய் தான். ஆனால் நல்லவரா கெட்டவரா அதுதான் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அத்தகைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாளில் வந்து உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக வீடு கட்டும் யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். மாடிக்கு மேலே மாடி வீடு கட்ட யோகம். சில பேர் என்ன பண்ணுவீங்க, கட்டி வாடகைக்கு விடுவீங்க, அது மூலம் லாபம் உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? அதில் போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் குரு இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வேலை நோக்கம்னு சொல்லுவோம் ஏழில் இருந்தாருன்னா. அப்போ குரு பார்வை இருக்கிறனால திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, துளாராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க. அதுமாதிரி செவ்வாய் தோசை இருக்குது சாமி நடக்கவே இல்லைன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ செவ்வாய் உச்சமாகறார், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நம்ம தோஷமெல்லாம் அடிவிட்டு போயிடும். கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒரு குடும்ப வாழ்க்கையை தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். அதாவது கேந்திர ஸ்தானத்துலேயோ இல்லை திரிகோண ஸ்தானத்துலேயோ செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், அது தோஷம்தான். எந்த கிரகம் பொதுவாகவே எந்த கிரகம் பலம் இழந்தாலும் சரி, நீசமானாலும் சரி, வக்ரமானாலும் சரி, அஸ்தமனாலும் சரி, மனிதன் இருந்தாலும் அது தோஷம்தான். செவ்வாய்க்கு தனி தோஷம் கிடையாது. என்னை பொறுத்தவரை அதாவது செவ்வாய் தோஷம் கிடையாது. அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். அதாவது ரூல்ஸ் ஜாதகத்தில் ரூல்ஸ்லாம் இருக்குது. 8 இருந்தால் தோஷம், 4 இருந்தால் தோஷம், 12 இருந்தால் தோஷம், 7 இருந்தால் தோஷம் அப்படிலாம் இருக்குது. என்னை பொறுத்த அனுபவ ரீதியாக நான் சொல்லுவது என்னவென்றால், கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் ஒன்று கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் நல்லது.
அதனால் இங்கே 2ல் இருந்தாலும் தோஷம் இல்லை, 4ல தோஷம் இல்லை, இல்லை மறைவு ஸ்தானங்களையும் நீச அஸ்தங்கம் பட்டதாக மட்டும்தான் தோஷம். அது எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும், தனியாக தோஷம் கிடையாது, யாரும் பயப்பட வேண்டாம். செவ்வாய் தோஷங்கிறது தனி பரிகாரம் கிடையாது. சரிங்களா? எல்லா கிரகத்துக்கும் உள்ள தோஷம் தான் அதுக்கும். சரிங்களா? அதனால் இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறார், நமக்கு எல்லா விஷயத்தையும் வாழ்க்கை வர்றார். அதனால தான் நம்ம செவ்வாய் முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த துளராசி அன்புகளுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவார், இடம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். மனைவி வழி மூலமாக ஆதாயம் கொடுப்பார். மனைவி பேரில் வீடு கட்டுறதோ லோன் வாங்குறதோ எந்த விஷயம் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மகராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்குது. உத்திராடத்தில் போகும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார், அரசு சார்ந்த அனுகூலத்தை கொடுப்பார். அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தால் தான் முடக்கங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். அதே போல் திருவோணத்தில் போகும்போது உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் அவிட்டத்தில் போகும்போது இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உயில் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் தாய் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. தாயில் உறவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் 5ல் சனி இருக்கும்பொழுது கண்டிப்பாக 4வது 5ல் இருக்கார். பூர்வீகத்தில் போய் இடம் வாங்குவீங்க. பூர்வீகத்தில் இடம் வாங்குற சூழ்நிலை இருக்கும். பூர்வீகத்தில் இருந்து அங்கம் பங்காளி பிரச்சனை தீரும். உறவினர் சேர்க்கை ஏற்படும். அதே போல் 6ல் ராகு, தொழில் ரீதியான இருந்த பிரச்சனை முடக்கங்கள் தீரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ல் வந்து உச்சமாகிறார். அப்போ 10ல் உச்சமாகும் பொழுது இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகன சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை தொழில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அதே போல் கனரக இயந்திரங்கள் சேர்க்கை சேரும். யாரெல்லாம் ஜேசிபி ஆப்ரேட்டராக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும். அதே போல் லாரி, டிராக்டரு, விவசாய பணிகள் இதெல்லாம் சிறந்து விளங்குங்க துளாசி அன்புகளுக்கு. அதே போல் யாரெல்லாம் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம், கல்வி யாரெல்லாம் படித்த படிப்புக்கு வேலை சொல்லவங்களுக்கு கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் கண்டிப்பாக எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி ப்ளஸ் குடும்ப அதிபதி உச்சமாகிறார். அப்போ போட்டித் தேர்வுகளே உங்களுக்கு சக்ஸஸ் அமையுங்க. யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுத நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ கண்டிப்பாக எழுதுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் அமையும். துளாசி அன்பர்களே, இது 40 நாள் இதை பயன்படுத்திக்கங்க. அரசு சார்ந்தும் சரி, மத்திய கவர்மெண்ட் சார்ந்தும் சரி, அதே போல் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ எது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3ல் இருக்கும்பொழுது உங்களுடைய ஆசைகள் அனைத்து நிறைவேறுங்க. காம எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும் ஆரம்ப காலகட்டத்தில். சரிங்களா? அதே போல் இந்த நிறையா பேர் வந்து நமக்கு குடும்ப ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. நான் நிறையா பேர் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க ஜாதகத்தை அனுப்பி, அதை எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதே போல் இந்த துளராசி அன்பர்களுக்கு நீங்கள் எல்லோரும் சொல்கிறது, சாமி இதை முதல்ல தெரிஞ்சால் நான் அப்படி பண்ணியிருப்பேன்னு சொல்கிறீங்க. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது செய்ய போனாலும் சரி, சரிங்களா, எந்த விஷயத்தை நீங்கள் புதிதாக செய்ய போனாலும் சரி, தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விஷயம் பண்ண போனாலும் சரி, ஒரு ஜோதிட ஆலோசனை பெற்று செய்யுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் முதல்ல பார்த்துருந்தா சரி பண்ணிருப்பேன் சாமி சொல்கிறீங்க. நிறையா ஜாதகங்கள் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் சொல்ல வரேன், அதாவது உங்கள் கிரகங்களை பார்த்து முடிவெடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸை கொண்டு போகும். ஆனால் இந்த 40 நாள் காலகட்டம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் விடுபடக்கூடிய காலகட்டமாக அமையும். சரிங்களா? அதே போல் இந்த துளாராசி அன்புகளுக்கு நீங்கள் நினைத்தது போல் உங்கள் சுகஸ்தானம் வலுவாகுது, உடல்நிலை உங்களுக்கு வலுவாகும், மனதில் ஒரு புது தெம்பு பிறக்கும். நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனை உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி தொடர்பு, கடன் பிரச்சனை வந்து யார் உங்களுக்கு அரசியல்வாதியோ இல்லை உங்கள் முன்பின் தெரியாதவங்களோ ஹெல்ப் பண்ணி அதன் மூலமாக கடன் அடையக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். குரு பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து உச்சமாகிறார். அப்போது குடும்பத்தில் யாரெல்லாம் குடும்ப சண்டையில் பிரச்சனைகளோ சேருவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தனவரவு மிகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் உச்சமாகும் என்று சொல்லி கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க.